Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு: மருத்துவ செலவை முழுமையாக ஏற்க மின்வாரிய ஓய்வூதியர்கள் கோரிக்கை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஓய்வூதியர்களின் மருத்துவ செலவை மின்வாரியமே முழுமையாக ஏற்க வேண்டும் என tamilnadu மின்சார வாரிய ஓய்வூதியர் ஐக்கிய சங்கம் வலியுறுத்தியுள்ளது. திருச்சியில் சனிக்கிழமை நடைபெற்ற சங்க அறிமுக கூட்டத்தில் இதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்துக்கு ஓய்வூதியர் ஐக்கிய சங்க மாநில தலைவர் என் கோகுலவாசன் தலைமை வகித்தார். மாநில பொதுச் செயலர் ராஜேந்திரன், மாநில பொருளாளர் ஆர் சந்திரகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொழிலாளர் பொறியாளர் ஐக்கிய சங்க மாநில தலைவர் சி கண்ணன், மாநில பொதுச் செயலர் மு சுப்பிரமணியன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். கூட்டத்தில் எம் ஆலயமணி, ஆர் முத்துசாமி உள்ளிட்ட ஓய்வு பெற்ற மின்வாரிய அதிகாரிகள், ஐக்கிய சங்க நிர்வாகிகள் ஆலோசனை நடத்தினர். கூட்டத்தில் மின்வாரிய ஓய்வூதியர் ஐக்கிய சங்கத்துக்கு உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்தவும் சங்கத்தை விரிவுபடுத்தவும் முடிவு செய்யப்பட்டது. கூட்டத்தில் ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு பணியில் சேர்ந்த அனைத்து பணியாளர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்திட வேண்டும். பணியாளர்களுக்கு ஓய்வூதிய பிடித்த தவணை காலத்தை நூற்றி எண்பதிலிருந்து நூற்றி ஐம்பதாக குறைக்க வேண்டும். எண்பது வயது முடிந்த பிறகு ஓய்வூதியத்தில் இருபது விழுக்காடு கூடுதலாக வழங்கப்படும் என்பதை மாற்றம் செய்து ஓய்வு பெற்ற ஆண்டிலிருந்து ஆண்டுதோறும் ஓய்வூதியத்தில் ஒரு விழுக்காடு கூடுதலாக வழங்க வேண்டும். ஓய்வு பெற்றவர்கள் மருத்துவ சிகிச்சை பெறுகையில் சிகிச்சைக்கான அனைத்து தொகையையும் மின் வாரியமே முழுமையாக செலுத்த வேண்டும். ஓய்வு பெற்றவர்களை அலைக்கழித்தல் கூடாது. வரும் ஏப்ரல் மாதம் திருச்சியில் ஐக்கிய சங்கத்தின் நான்காவது மாநில மாநாட்டில் குடும்பத்துடன் பங்கேற்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு பணியில் சேர்ந்த அனைத்து பணியாளர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்திட வேண்டும். பணியாளர்களுக்கு ஓய்வூதிய பிடித்த தவணை காலத்தை நூற்றி எண்பதிலிருந்து நூற்றி ஐம்பதாக குறைக்க வேண்டும். மேலும் ஓய்வூதியர்களின் மருத்துவ செலவை மின் வாரியமே முழுமையாக ஏற்க வேண்டும் என tamilnadu மின்சார வாரிய ஓய்வூதியர் ஐக்கிய சங்கம் வலியுறுத்தியுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே நியூஸ் tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.